Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? ராமலிங்க சார் பெரிய பணக்காரர், சொந்தமா எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்தின்னு வந்தாரு. அவரு மனைவி, மகன்க, மருமகள்ங்க, பேர பிள்ளைங்கன்னு கூட்டு குடும்பமா வாழ்ந்து வந்தார். தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பார்க்ல தான் டெய்லி காலையில வாக்கிங் போறது அவருக்கு பழக்கம். அன்னைக்கும் அப்படி வாக்கிங் போறதுக்காக வீட்டை விட்டு கிளம்பும்போது பர்ஸ் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக ஒரு நூறு ரூபாய் எடுத்து பேண்ட் பேக்கெட்ல வச்சுக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டார். பார்க்ல நடக்கும்போது வேர்க்குதேன்னு பேண்ட் பேக்கெட்ல இந்த கர்ச்சீஃப் எடுத்து முகத்தை துடைக்கும் போது இந்த கர்ச்சீஃப் எடுத்த வேகத்துல அந்த நூறு ரூபாய் தரையில விழுந்ததை அவர் கவனிக்கல. அவர் முன்னோக்கி தொடச்சிக்கிட்டே நடந்துட்டு போறார். ஆனா அவருக்கு பின்னாடி நடந்துட்டு வந்த ராஜா இதை பார்த்துட்டார். வேகமா போய் அந்த நூறு ரூபாய் எடுக்கிறதுக்கு முன்னாடி சுத்திலும் வேற யாராவது பாக்குறாங்களான்னு பார்த்தாரு. யாரும் கவனிக்கல. உடனே குனிஞ்சு சந்தோஷமா எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு. காரணம், இன்னைக்கு அவர் வீட்டை விட்டு வரும்போது அவரோட பைக் வர வழியில பஞ்சர் ஆயிடுச்சு. அதுக்கு தாங்கிட்ட இருந்த இருநூறு ரூபாய் கொடுத்து அதை ரெடி பண்ணிட்டு வந்தாரு. வேற பணம் இல்லை அவர்கிட்ட. இப்போ கடவுளா பார்த்து இந்த நூறு ரூபாய் தனக்கு கிடைக்க வச்சுதான் நினைச்சு சந்தோஷமா தான் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு. ஆனா மனசு என்னவோ கனத்துது. காரணம், தன்னுடைய தகப்பனோட வயசு ஒத்த ஒருத்தரோட பணத்தை எடுத்து நம்ம இப்படி சொல்லாம வச்சுக்கிறோமே அப்படின்ட்டு கஷ்டப்பட்டாரு. அதை யோசிச்சுட்டே ராமலிங்கத்துக்கு பின்னாடியே இவர் நடந்து போறார். ரெண்டு பேருமா அந்த பார்க்கை சுத்தி நடக்கிறாங்க. அடுத்த ரவுண்ட்ல ராமலிங்க சார் கொஞ்சம் டயர்டானனால சேர்ல வந்து உட்கார்ந்துட்டாரு. அவர் உட்கார்ந்ததை பார்த்த ராஜா பொறுமையா அடுத்த ரவுண்ட் சுத்திட்டு வரும்போது அந்த ஸ்டோன் சேர்ல அவர் இல்லை. அவர் எங்க போயிட்டாரு அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது அவரு கேட்டுக்கு வெளியே இருக்கிற இளநீர் கடைக்கிட்ட நிக்கிறத ராஜா பார்த்துட்டாரு. ஆனா அவர் ஏதோ தீவிரமா பேசுறாரு. எதிர்க்க இளநீரை கையில வச்சுக்கிட்டு அந்த இளநீர் பையன் கோவமா பேசுறான். ஓரளவுக்கு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட ராஜா வேகமா கேட்டுக்கு வெளியே போய் என்ன நடக்குதுன்றத கவனிக்கிறார். ராமலிங்க சார் சொல்றாரு, தம்பி பாக்கெட்ல தான்ப்பா வச்சிருந்தேன், எங்கேயோ விழுந்துருச்சு, கொஞ்சம் டைம் கொடு, நான் வீட்டுல போய் வேணா காசு எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இளநீர் பையன் விட்ட மாதிரி இல்லை. சார், என்ன சார் காலையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க தான் வாங்குறீங்க, போனி பண்ணுவீங்கன்னு பார்த்தா பணத்தை காணோன்றீங்க, வெட்டிட்டேன் சார் நானு, எனக்கு தெரியாது, நீங்க பணம் கொடுக்கணும் அப்படின்னு குழந்தைத்தனமா கேட்குறான். இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. போனும் எடுத்துட்டு வரல கையில. உடனே ராஜாக்கு சூழ்நிலை புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அவர் பணத்தை நம்ம வச்சுக்கிறது சரியில்லைன்ட்டு சார் அப்படின்னு குரல் கொடுத்தான். என்னப்பா நீ யாரு அப்படின்னு கேட்டார். சார், இந்த பணம் உங்கள்தான் பாருங்க அப்படின்னு ராஜா கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமா, ஆமா தம்பி, எங்க இருந்து எடுத்தீங்க? தோ சார், பார்க்ல நடந்துட்டு இருக்கும்போது கிடைச்சிச்சு, வெளியே வந்தா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஒருவேளை உங்கள்தான் இருக்குமான்னு தான் நான் கேட்டேன். தம்பி நான் தான் இப்போ பார்க்ல நடந்துட்டு இருந்தேன், விட்டுட்டேன், ரொம்ப thanks தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளநீர்கார பையன்கிட்ட அந்த நூறு ரூபாயை கொடுத்துட்டு, எப்பா அந்த இளநீர் அந்த தம்பிக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னார். அவனும் ராஜா கிட்ட அந்த இளநீர் இளநீரை கொடுத்தான். உடனே ராஜா, இல்லை சார், நீங்க பெரியவர், நீங்க குடிங்க சார் அப்படின்னு சொன்னான். எதுக்கு வம்பு தம்பி, இன்னொரு இளநீரை வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளநீரை ராஜாவுக்கு கொடுக்க சொன்னார். அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மிச்ச சில்லறை எடுத்து அந்த சார் கிட்ட கொடுத்தப்போ ராமலிங்க சார் அதை வாங்க மறுத்துட்டார். நீயே வச்சுக்கோப்பா அப்படின்னு சொன்னார். இளநீர் பையனுக்கு டபுள் சந்தோஷம். சந்தோஷமா அதை எடுத்து கல்லால வச்சுக்கிட்டான். இப்போ ராமலிங்க சாரு ராஜாவை பார்த்து, தம்பி உங்க பேர் என்ன, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டார். சார் என் பேர் ராஜா சார், நான் வந்து ஒரு சின்ன மார்க்கெட்டிங் கம்பெனியில நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்படியா, என்ன படிச்சிருக்கீங்க? நான் எம்பிஏ படிச்சிருக்கேன் சார். எம்பிஏ படிச்சிருக்கீங்களா? கம்பெனியில் நல்ல சம்பளம் தராங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை சார், வெறும் பதினஞ்சாயிரம் தான், மேற்கொண்டு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் எக்ஸ்ட்ரா உழைக்க வேண்டியது இருக்குது. என்னப்பா இருபதாயிரம் ரூபாய் தானா? ஆமாம் சார், அம்மாவும் ஒரு தங்கையும் எனக்கு, அப்பா இறந்துட்டாங்க. ஸோ நான் தான் குடும்பத்தை பார்த்துக்கணும், தங்கச்சி ஃபைனல் இயர் படிக்கிறா. இதை கேட்டோன்னே ராமலிங்க சாருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. தம்பி நீங்கள் தப்பாக நினைக்கலனா என் கூட வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டார். எங்கே சார்? இங்கே தான் பக்கத்தில் என் வீடு. நான் என்னோட விசிட்டிங் கார்டை உனக்கு கொடுக்குறேன், நீ என்னை வந்து கம்பெனியில் பார்த்தீன்னா என்னோட கம்பெனியில் ஒரு எம்பிஏ வேக்கண்ட் இருக்குது, அதனால் எம்பிஏ படிச்சிருக்கேன்னு சொல்கிற, நீ வேணா அந்த வேலையில் வந்து ஜாயின் பண்ணிட, எப்படியும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி கிடைக்கும் ஸ்டார்டிங்கில் அப்படின்னு சொல்கிறார். கேட்டோன்னே இந்த தம்பிக்கு ரொம்ப சந்தோஷம். சார் கண்டிப்பாக சார் அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க சார் பின்னாடியே கடவுள் வானத்தை பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே போகிறார். பாருங்க, இது என்ன கதை தான். ஆனால் நம்ம அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆமாம், யாத்ராகமம் இருபது பதினேழுல அந்த வசனத்தோட பிற்பகுதியில பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றார். நம்ம கூட அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. ஒருவேளை யாராவது பொருள் நம்ம நம்ம கிட்ட இருந்தா இன்னைக்கு அதை கொடுத்துடலாமா? God bless you all.